என்னுடைய பாட்டன் தீரன் சின்னமலை தொடங்கி, அதற்கு பிறகு என் அப்பா வீரப்பன் காலம் தொட்டு, அதற்கு பிறகு தலைவர் மேதகு பிரபாகரன் காலம் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் அதற்கு இடைப்பட்ட காலங்களில் என்னுடைய முன்னோர்கள் வரலாற்று ரீதியாக பல போராட்டங்களில் இருக்கும்போது.
தமிழ்நாடு முழுக்க கிறுக்கு பயல்கள் நிறைந்த ஒரு நாடு அப்படிங்கிறது உலகுக்கு பறைசாற்றணும்னா எல்லாருமே இப்படி தான் இருக்கிறாங்க. என்ன ஆச்சு இவங்களுக்கெல்லாம் அப்படின்ட்டு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. கேடுகெட்ட தமிழ்நாடாக போயிடுது. வீரப்பங்கிறவன் ஒரு சுதந்திர போராட்டம், அதாவது தீரன் சின்னமலைக்கு ஈக்குவலாக இருக்கிறான்னா ஒன்றுமே புரியல நாட்டில். மக்களெல்லாம் இதை பார்த்துக்கிட்டு எப்படி சுரணை இல்லாமல் இருக்கிறீங்கன்னே எனக்கு புரியல. பெரியார் வந்து நம்ம தமிழ் மக்களுடைய கல்வியை பற்றி உண்மையான விளக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கொடுத்துருக்கிறாரு. இன்றைக்கி வரைக்கும் படித்தும் படிக்காதவன் பரதேசிகளாக தான் நம்ம நாட்டு மக்கள் இருக்கிறாங்கங்க. அதனால தான் இந்த மாதிரி அரசியல்வாதிகள் வாய்க்கு வந்தபடி பேசி வீரப்பனையெல்லாம் பெரிய தியாகி மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது மக்கள் வந்து அடிமுட்டாள்களாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்ல முடியுது. அடித்து கேட்கக்கூடிய அறிவு பெற்றவர்கள் தமிழ்நாட்டில் இருந்தால் இந்த மாதிரி எல்லாம் யாரும் பேச மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ பெரியார் என்ன சொல்கிறான்ட்டு முதல்ல கேளுங்க.
நாம் ஏன் முட்டாளா இருந்தோம்? கோவிச்சு கூடாது. காட்டுமிராண்டியா ஏன் இருந்தோம்னா நீங்களும் நானுமா இருக்கலையே. நம்ம இந்த நூத்துக்கு தொண்ணூத்தி மூணு பேரு தற்குறியா இருந்தாங்களே. இப்போ இந்த காமராஜ் அரசாங்கம் வர்ற வரைக்கும் நூத்துக்கு தொண்ணூறு பேர், ஜஸ்டிஸ் கட்சி அரசாங்கம் வர்ற வரைக்கும் நூத்துக்கு ஆறு பேர் படிச்சு தொண்ணூத்தி நாலு பேர் தற்குறியா இருந்தாங்க. இப்போ நாற்பத்தஞ்சு பேர் படிச்சிருக்கிறோம், ஐம்பத்தஞ்சு பேர் தற்குறியா இருக்கிறோம். அதுல பொம்பளைங்க இன்னமும் எழுபது பேர் எழுபத்தஞ்சு பேர் தற்குறி. தற்குறியா இருந்தா அப்புறம் காட்டு மிராண்டியா இருக்கிறதுக்கு யாரை கேட்கணும்?
பெரியார் வந்து தமிழக மக்களை பற்றி தவறாக கணிச்சிட்டாரு. படித்தாலும் காட்டு மிராண்டியாக தான் நாங்கள் இருப்போம், ஏன்னா எங்கள் பரம்பரை ஜீனே அப்படித்தான். தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த நிலப்பகுதியில் வந்துட்டாலே நமக்கு அறிவு கெட்டு போயிடும் அப்படிங்கிறது பெரியாருக்கு தெரியாமல் போயிட்டு. அதனால தான் சில சமயங்கள் பெரியார் வந்து அறிவு கெட்டதனமாக சொன்ன மாதிரி பல விஷயங்கள் வந்து வந்திருக்குது. அதுக்கு காரணம் பெரியார் காரணம் இல்லை, அவர் இருக்கிற தமிழ்நாடு தான் காரணம் அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த அறிவு கெட்டத்தனங்கள்லேருந்து மீண்டு நம்ம அறிவோடு செயல்படுறதுக்கு என்னை போல் சில பேர் தான் அது முடியும்.
இளைய தலைமுறையாவது இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த கேடுகட்ட எவனுமே கிடையாது தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் நல்ல வழிகாட்டக்கூடிய தலைவர்கள் எவனுமே பிறந்தது கிடையாது. எல்லாம் வெளியிலிருந்து வந்து தான் எல்லாம் வழிகாட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறத தமிழ் மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு, இளைஞர்கள் குறிப்பாக புரிஞ்சுக்கணும். இந்த பன்னாடைகளுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா உங்களை மாதிரி முட்டாள்கள் திரும்பவும் முட்டாள்களாக உருவாகி மறுபடியும் அடுத்த ஜெனரேஷனையும் முட்டாளாக்கி, அதாவது மாடுகளை விட கேவலமாக, மாடுகளாவது ஏதோ பயன்படுது நாட்டுக்கு, வயல் உழுவுறக்கு அந்த மாதிரி பயன்பட்டு இருந்தது, அதில் விட கேவலமாக மனித தமிழ்நாட்டு மக்கள் மாறிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது உங்கள் பார்வைக்கே விட்டுறேன். வீரப்பனெல்லாம் ஒரு தேச போராட்ட தியாகின்னா நம்ம என்ன பண்ண முடியும்?